மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனேரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரியும் தந்தருள்வாய் கணபதி தாடினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே டைந்திட்டே கானந்த நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவேர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவேர் என்னை ஆட்கொண்ட குரு அறம் பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அரமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய்த்த சுவாமியை என்த்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைவனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவ அதை கண்வாய் உபதேசம் நிற்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்து அதே ஆறுமுக சுவாமி உன்னை அருஜோதியாய் காண அகத்துள்ளே குமலானி அன்புமயமாய் வருவார் அமர மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரை காத்த தியச்சிந்தில் லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திரர் மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் அடிமுடியறியவோனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருணியவா

திருப்பூரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனி அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா வே பாவங்களை போக்கிடப்பா பிராணிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்த முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளையாய் வந்திடுவே குருநாதா கவலை எலப்போக்கிடுவேர் வள்ளி முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் வல்வினைகள்ர் ஏழுமறை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மைய வெற்றி கந்தாயமயம் பூக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வா அருபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பன கருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ பிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பே உளத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தடுத்தால் கொண்டிடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு எண்ணி யாவர்க்கும் எழிய எண்ணி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாற் கொண்டருள்வாய் நிழல்வெயில் நீ நெருப்ப மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் போற்றும்முகதானா ஆகமேத்தும் அம்பிகை புதல்வாக்கிடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்களம் நீ வருவா சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான வாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உடனே நீ வா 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 தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாகுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்றறிந்திட செய்

தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அவர் துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து ியத்தோடு பரலோகம் மறந்திட அருள் அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் குரு பெரிய ஞான சித்தி நீ ஆரமுகமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவ சித்தராக்கிடுவாய் சிவனை போல என்னை செய்திடுவது கடனை சிவ சத்குருநாதா சிவசத்குருநாதா குருநாதா கதருகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடுக்கு தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகராப்பாற்றும் பெண் கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள் மேலால் காப்பாற்றும் மேற்கு திறக்கிலெண்ணெய் மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கிலண்ணை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே அத்ததிக்கதோறுமெனைப் பறந்து வந்த ரக்ஷிப்பான் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரக்ஷிப்பான் வெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செரிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை முருகன் நயவுடன் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாரான் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தழியான் காக்கட்டும்

மகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் எத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு எத்திட்டால் மும்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முக்தித்தலமாகும் அப்பா ஹிரதயத்தில் முருகனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் ஜெயித்திடவே விடில் கிட்டும் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூகுலகில் இனையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை தேர ஜபித்திடுவாய் கோடியுமே வெளியாகும் விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் தந்திடுவார் வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே பகுத்தறி ஓடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் பரஞ்சோதியானாய் கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வர மருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் மயமானாய் சுவாமி மலையிலே சிவ சுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தந்தருள்வாய் இழகலை பிங்களை ஏதும் அறிந்திலே நான் இந்திரிய மடக்கி இருந்த அருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் மக்கசன்கள் யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் திருவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா நாதா ச்கந்த நாதா கேள் புருள் காட்டி மேன் மை எடைந்திடச்சை வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்திரியங்களை முன்டலி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் உடலை பரிசுத்தமாக்கிடுவாய்

பாடி வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகட்டிடுவாய் ஞான ஞானம் வருள்வாய் நீ ஞான தண்டவாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பட்டிடம் வந்திடுவாய் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரே தான் குருமானான் கார் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் கந்த ஜோதியமா எழுந்திட்ட எங்கள் உன் காட்டிடுவாய் முக்தியை தங்கிடுவாய் மூவரும் போற்றிடுவேன் நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்த குரு உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் ஆசையெடுத்து அரநடியை காட்டிவிடும் மெய்யறியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா மருதமலை மகிழ்ந்தபடி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலிந்திட்ட்கந்த குருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வேறே கற்றவர்களோடு என்னை செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் குரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கொண்டேன் நால்வர் இரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் மத்தினே ஞான்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் சுகவனே சன்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் எரை மறக்க பாலிப்பாய் மால்மரகாவள்ளி மணவாளா ஸ்கந்த குரு சிவகுமரா கோயில் ஸ்கந்த ஜோதிப்பிழம்பார சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடையில் திருமுருகனாராயோ குமரா முருகா குரு குகா வேலவனே அதற்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுகவரதன் என்று கலச முனி முனை புகழ்ந்தான் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் செய்த புவன சுந்தரனை தண்டவாணி தெய்வமே தடுத்த ஆட்கொண்டிட ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி வேலை ஸ்கந்தகிரி ஜோதி யாதவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு காத்திடப்பாய் கண் கண்ட தெய்வமே கலையுகவரதனை கந்தன் என்று பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் நிலாவிட்டால் மூ உலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகம் அப்பா அருளெலா முருகன் அன்பெலா முருகன் ஜங்கமமாய் கந்தனாய் அருவுருவாய் கந்தாஸ்ரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு வடி பட்டி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் வேதங்கள் போட்டிடும் வடிவேலன் முருகரே நீ சந்தேகம் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையில் நீராடி நீர கந்தகிரி முந்தை வினை எல்லாம் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கண்ணிமார் ஓடி நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் முன் சித்த மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஊடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவேன் கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியம் எல்லாம் பெற்றிடுவேன்